சதாசிவசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு மொய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதா பாவனையிலே பெரியாழ்வார் கண்ணபிரானை அனுபவிக்கின்ற ஒரு அற்புதமான பதிகம் சீதக்கடல் உள்ளமுதன்ன தேவகி என்று தொடங்குகின்ற இரண்டாம் திருமொழி. இந்த திருமொழியிலே யசோதையானவள் கண்ணபிரானுடைய ஓரோரு அவயவமாக கொண்டு வந்து காட்டி, இந்த அவயவத்தை பாருங்கள், இந்த அவயவத்தை பாருங்கள் என்று திருவடி திருப்பாத கேசத்தை என்று மேலே வரப்போகிறது, திருப்பாத அந்த பாதக்கமலங்கள் காணீரே என்று சொன்னவள் அதற்கு மேலே விரலை அனுபவித்தாள், அதற்கு மேலே அந்த கணைக்கால்களை அனுபவித்தாள், முழங்கால்களை அனுபவித்தாள், திருத்துடைகளை அனுபவித்தாள் என்று வரிசையாக ஓரோரு அவயவமாக அப்படி பார்த்து கொண்டே வந்தோம். அதிலே அடுத்தபடியாக எம்பெருமானுடைய மற்றொரு அவயவம், அதை இந்த பாசுரத்திலே, அதாவது இந்த பதிகத்தினுடைய 20வது பாசுரம் இது. இந்த 20வது பாசுரத்திலே என்ன தெரிவிக்கிறாள் என்னால், அந்த கண்ணபிரான் அவனுடைய திருக்குழல்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றன என்று நீங்கள் வந்து பாருங்கள் என்று அந்த குழலினுடைய அழகை அற்புதமாக வர்ணிக்கிறாள்.
அழகிய பைம்பொன்னேன் கோலங்கை கொண்டு கடல்கள் சதங்கை கலந்தெங்கு மார்பா.
மழகண் நிறங்கள் மறைத்துத் திரிவான் குழல்களிருந்தவா காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே.
என்று இந்த பாசுரத்திலே அந்த கண்ணபிரானுடைய திருக்குழல்கள் என்று காட்டுகிறாள். இந்த குழல்கள் எப்படி இருக்கிறது, அந்த குழல்களை உடையவன் எப்படி இருக்கிறான் என்று முன்னடிகளிலே வர்ணிக்கிறார் பெரியாழ்வார். கண்ணபிரான் காட்டிற்கு செல்லுகிறான், பசுக்களை எல்லாம் மேய்ப்பதற்காக செல்லுகிறான். அப்படி செல்லுகிற பொழுது என்னென்ன கையிலே எடுத்துக்கொண்டு செல்லுகிறான் என்றால் அழகாக வர்ணிக்கிறார் பெரியாழ்வார். அழகிய பைம்பொன்னின் கோல் அங்கை கொண்டு, அழகிய பைம்பொன்னின் கோல் என்கிறார். இந்த மாடுகளை மேய்ப்பதற்காக கண்ணபிரான் கையிலே ஒரு கோலை எடுத்துக்கொண்டு செல்லுகிறானா. அப்படி எடுத்துக்கொண்டு செல்லுகிற பொழுது இந்த கோல் எப்படி இருக்கிறதுன்னா பொன்னாலே ஆன கோல் என்று சொல்லுகிறார். பொன்னாலான கோலையா ஆயர்கள் பசுக்களை மேய்ப்பதற்கு வைத்துக் கொள்வார்கள் என்று கேட்டால், கண்ணபிரான் எந்த கோலை எடுத்தாலும் அது பொன்னாலான கோல் போலே மின்னும் அல்லவா? அவன் வைத்துக் கொண்டிருக்கிறவனை பொறுத்தது அது. அதனால இங்கேயும் கூட அந்த கோல் எப்படி இருக்கிறதுன்னா அழகாக இருக்கிறது. அதுக்கு மேலே பைம்பொன்னின் கோல் என்று அந்த கோலை கூட வர்ணிக்கிறார். இன்றைக்கும் கூட நாம் மன்னார்குடி என்கிற திவ்ய தேசத்திற்கு செல்லுகிறோம்.
அங்கே சென்றோமானால் ராஜகோபாலன் என்கின்ற எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறான். அந்த எம்பெருமானுடைய கையிலே ஒரு வஸ்து இருக்கிறது, அதற்கு செண்டு என்று பெயர். அதுதான் இந்த அழகிய பைம்பொன்னின் கோல் அங்கை கொண்டு என்கிறார்களே, அதை இன்றைக்கும் நாம் நேரே சேவிக்கும்படியாக அந்த கையிலே அந்த ஏந்தி கொண்டிருக்கிறான். அதனால தான் அந்த ஊரில் இருக்கிற பெருமாளுக்கு செண்டலங்காரர் என்று கூட ஒரு பேர் உண்டு. இந்த கையிலே செண்டை தனக்கு அலங்காரமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அதெல்லாம் மாடு மேய்ப்பதற்காக அந்த கையிலே ஒரு கோல், அதனுடைய முனையிலே சாட்டை இருக்கும். இந்த சாட்டை தான் அப்படி வளவளவாக தெரிகிறது. ஆக இப்படி அழகிய பைம்பொன்னின் கோல் அங்கை கொண்டு, அப்படிப்பட்ட அழகான கோலை கையிலே கொண்டிருக்கிறான் எம்பெருமான். அதற்கு மேலே கழல்கள் சதங்கை கலந்து எங்கு மார்ப்பா. அதனுடைய கழல்கள் அதிலே அணிந்திருக்கிற சதங்கையாம். அந்த சதங்கை என்ன ஆகிறதுன்னு கேட்டா கலந்து எங்கும் மார்ப்பா, எல்லா இடத்திலும் அதனுடைய ஒலி கேட்கிறதாம். இது எதற்காக இவர்கள் அந்த சதங்கை ஒலி எழுப்பும்படியாக சதங்கையை அணிந்திருக்கிறார்கள் ஆயர்கள் என்னால், எங்கேனும் மாடுகள் வழி தப்பினாலும் கூட இந்த சதங்கை ஒலியை கேட்டு இவன் இருக்கிற இடத்துக்கு அது வந்து விடுமா. ஆயினாலே மாடுகள் காணோம் என்றால் உடனே ஆயர்கள் என்ன பண்ணுவாளாம், தங்களுடைய கால்களில் இருக்கக்கூடிய அந்த சதங்கையை ஒலிக்கும்படி செய்வார்களாம். அந்த மாடுகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு பசுக்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சாமர்த்தியம் உண்டு. அந்த சதங்கை ஒலியை கேட்டு அது நாம் அதை இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்க முடியாது, ஆனால் அது நாம் இருக்கிற இடத்தை தேடி கண்டுபிடித்துக் கொண்டு அது வந்து விடுமாம். இப்படிப்பட்ட திறமைகளை அந்த விலங்குகளுக்கும் கூட பகவான் கொடுத்திருக்கிறான். ஆகினாலே என்ன செய்கிறான் கண்ணன், அழகிய பைம்பொன்னின் கோல் அங்கை கொண்டு கழல்கள் சதங்கை கலந்தெங்கு மார்ப்பாம். இப்படியெல்லாம் செய்கிறவன் எப்படி இருக்கிறான்னு கேட்டான், மழை கன்றினங்கள் மறித்து திரிவான். மழை கன்றினங்கள் என்றால் மிகவும் இளங்கன்றுகள், அவற்றையெல்லாம் மறித்து கண்ட இடத்திற்கும் போகாமல் அதை திருப்புவது இருக்கிறது, அதற்குத்தான் மறித்துன்னு பேரு. அதுகளையெல்லாம் வைத்துக் கொண்டு கண்ணன் அதுகளுக்கு நீர் ஊட்டுகிறான், அதுகளுக்கு வேண்டிய உணவை இருக்கிற இடத்தை காட்டுகிறான். இந்த கன்றுகளுக்கு பாவம் ஒன்றும் தெரியாதான். ஏன் பசுக்கள் என்று சொல்லாமல் மழை கன்றினங்கள் மறித்து திரிவான் என்று கன்றினங்களை இந்த பாசுரத்திலே தெரிவித்தார். என்னால் கண்ணபிரானுக்கு பசுக்களை காட்டிலும் கன்றுகளைத்தான் மிகவும் பிடிக்குமா. ஏன்னா ஆழ்வார்களுடைய பாசுரங்களை இட்டு நம்முடைய பெரியோர்கள் அற்புதமாக அர்த்தத்தை காட்டியிருக்கிறார்கள். நம்ம ஆழ்வார் அந்த எம்பெருமானுடைய பெருமையை சொல்லுகிற பொழுது ஒரு பாசுரத்திலே தெரிவித்தார், சிவத்திலும் பசுநிறை மேய்ப்பு உவத்தி என்றார். பரமபதத்திலே கூட பகவானுக்கு பசுநிறை மேய்ப்பு என்னால் உவப்பு, உவப்பு என்னால் சந்தோஷம். ஆஹா, அப்படி சந்தோஷம் என்று தெரிவித்தார். ஆனால் மற்றொரு பாசுரத்திலே திருமங்கை ஆழ்வார் அருளி செய்கிற பொழுது கன்று மேய்த்து இனிதுகந்த காளாய் என்று தெரிவித்தார். கன்றுகளை மேய்த்து மிகவும் மகிழ்கிறவன் என்ன அப்படி அருளி செய்தார். இந்த இரண்டு பாசுரங்களையும் ஒப்பிட்டு நம்பிள்ளை என்கிற பேராசிரியர் என்ன அற்புதமான அர்த்தத்தை காட்டினார். பசுநிற மேய்ப்பு உவத்தி என்னார், கன்று மேய்த்து இனிதுகப்பு என்று சொன்னார். அப்ப எதை மேய்ப்பதிலே அவனுக்கு சந்தோஷம்? ஏன் கன்றுகளை மேய்ப்பதிலே அவனுக்கு மிக அதிகமான சந்தோஷம் என்று சொல்றதனுடைய காரணம் என்ன என்று கேட்டால், பசுக்கள் கூட தங்களுக்கு வேண்டிய ஆகாரங்களை தாங்களே தேடிக் கொள்ளுமாம். ஆனால் இந்த கன்றுகளுக்கு அப்படி கிடையாது. அந்த கண்ணன் காட்டினால் ஒழிய இவர்களுக்கு ஆகாரத்தை எங்கே இருக்கிறது என்றும் தெரியாது, உண்ணவும் தெரியாது, தண்ணீரை கூட குடிக்க தெரியாது. எல்லாவற்றிற்கும் அவனையே அன்றோ இந்த கன்றுகள் நம்பி இருக்கின்றன. அதனால என்ன தெரியாதுன்னு கேட்டா, எல்லாவற்றுக்கும் எம்பெருமானையே சரணம் என்று பற்றி இருப்பவர்களிடத்துல எம்பெருமானுக்கு மிக மகிழ்ச்சி உண்டு என்கிற அந்த அர்த்தமும் இங்கே வெளிப்படுகிறது. ஆனால்தான் இங்கும் கூட மழை கன்றினங்கள் மறித்து திரிவான் என்று பெரியாழ்வார் அருளி செய்கிறார். ஒரு பாசுரத்திலே திருமங்கை ஆழ்வார் அற்புதமாக அருளி செய்தார். வரமீ கானில் தடம்பருகு கருமுகிலை கன்று மேய்த்து விளையாட வல்லானை என்று இப்படி ஒரு பாசுரம். கன்று மேய்த்து விளையாட வல்லானை வரமீ கானில் தடம்பருகு கருமுகிலை என்றார். அந்த இடத்துல பராசர பட்டர் என்கிற ஆச்சாரியர் மிக அற்புதமாக வியாக்கியானம் அருளி செய்தார். அதாவது அவன் எப்படி இருக்கிற கன்று மேய்த்து விளையாடுகிற காலத்திலே அவன் மேகம் போலே இருக்கிறான் என்பது பாசுரத்தினுடைய பொருள். இதை விளக்குகின்ற பொழுது என்ன அற்புதமாக பட்டர் சாதித்தார் என்னால், கன்றுகளை அந்த நீர் இருக்கிற இடத்திற்கு அழைத்துச் செல்வானாம் கண்ணன். ஆனால் அந்த கன்றுகளுக்கு இந்த நீரை குடிப்பதற்கு பயம். உடனே கண்ணன் என்ன பண்ணுவானா, தான் தன்னை ஒரு கன்று போலே பாவித்துக் கொண்டு தன்னுடைய கையை பின்னாலே கட்டிக்கொண்டு இப்படி தான் முன்னாலே குனிந்து தன்னுடைய வாயாலே அந்த தீர்த்தத்தை தான் பருகி காட்டுவனாம். அதை பார்த்து கன்றுகள் ஓஹோ தண்ணீர் என்றால் இப்படித்தான் குடிக்க வேண்டுமோ என்று அவைகளும் பருகுமா. அதைத்தான் இந்த இடத்திலே கன்று மேய்த்து விளையாட வல்லானை தடம் பருகு கருமுகிலை என்றார் திருமங்கை ஆழ்வார். அதாவது தூரத்திலிருந்து பார்க்கிற பொழுது கண்ணன் இப்படி குனிந்து நீரை பருகுவது ஒரு மேகம் அந்த தண்ணீரை பருகுவது போல இருக்கிறது என்கிறார் திருமங்கை ஆழ்வார் என்று அப்படியெல்லாம் பராசர பட்டர் அர்த்தம் காட்டியிருக்கார். அதைத்தான் ஆண்டாளும் இட்டமான பசுக்களை இனிது மறுத்து நீரூட்டி விட்டு கொண்டு விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே என்று அந்த அனுபவத்தை செய்கிறாள். அது எல்லாவற்றிற்கும் மூலம் எது என்னால் அது பெரியாழ்வாருடைய செய்த பாசுரம். அது மழகன்றினங்கள் மறித்து திரிவான் அவனுடைய குழல்கள் இருந்தவா காணீரே என்று அழைக்கிறார். அவனுடைய திருக்குழல்களை வந்து சேவியுங்கள். கன்றுகள் மேய்க்கிற காலத்தில் குழலுடைய அழகு இன்னும் அழகு. பாகவதத்திலே கூட சொல்லப்படும் இல்லையா, கோதூளி தூசரித கோமள கேசவேஷம் என்று இப்படியெல்லாம் பாசுரங்கள். அந்த கன்றுகளுடைய அந்த தூளிகளெல்லாம், காலிலே இருக்கிற தூளியெல்லாம் அதனுடைய அந்த கூந்தலிலே இருக்குமாம். கோதூளி தூசரித்த கோமள கேசவேஷம் கோபால பாலக சதைஹி அனுகம்யமானம் என்றெல்லாம் சொல்லும்படியாக அப்படி இருக்க அவனுடைய அந்த திருக்குழல்களை வந்து பாருங்கள் என்று இந்த பாசுரத்திலே அனுபவித்தார். ஆஹா, இத்தனை பாசுரங்களிலே அந்த முதல் பாசுரத்திலே பாத கமலங்கள் காணீரே என்று அனுபவித்தவர் ஓரோரு அவயவமாக அனுபவித்து கடைசியிலே திருக்குழலிலே கொண்டு இதை முடித்து விட்டளவா.
இது 20 பாசுரங்கள் சென்றன. சாதாரணமாக ஒரு பதிகம் என்னால் 10 பாசுரம் தான் இருக்கும். இந்த பதிகத்தில் மட்டும்தான் 20 பாசுரங்கள். ஏனென்றால் அத்தனை அவயவங்களை சொல்ல வேண்டுமே. ஆயினாலே அங்கேருந்து அந்த திருப்பாதத்திலேருந்து ஆரம்பித்து திருமுடி வரைக்கும் இருக்கக்கூடிய அவயவங்களுக்கு 20 பாசுரத்தை சொன்னார். கடைசி பாசுரத்திலே இந்த 20 பாசுரங்களையும் கற்பவர்களுக்கு என்ன பயன் என்றால் அவர்களுக்கு வைகுந்தம் கிடைக்கும் என்று அதையே பயனாக சொல்லுகிறார்
திருப்பார் குழலி அசோதை முன் சொன்னா திருப்பாதகேசத்தை தென்புதுவைப்பட்டம்
விருப்பார் உரைத்த இருபதோடொன்னு உரைப்பார் போய் வைகுந்தத்தொன்னுவர் தாமே.
என்று தெரிவிக்கிறார். அதாவது இந்த பாசுரம் பெரியாழ்வாராலே அனுபவிக்கப்பட்ட இத்தனை விஷயங்களும் இது இவர் புதிதாக இன்றைய அனுபவித்ததல்ல. இதெல்லாம் என்னன்னு கேட்டா சுருப்பாறு குழலி அசோதை முன் சொன்னா, ஆக சுரும்பு ஆறுகின்ற குழலை, அதாவது வண்டுகளெல்லாம் வந்து படியும்படியான கூந்தலை உடையவளான யசோதை என்ன அவளுடைய கூந்தலை வர்ணிக்கிறார். அப்படிப்பட்ட கூந்தலை உடைய யசோதை அவள் முன் சொன்னா என்கிறார். அன்றைய தினம் கண்ணபிரானைத்தான் பிள்ளையாக பெற்று அனுபவிக்கிற காலத்திலே அப்படி அவனுடைய பாத கமலங்கள் காணீரே, அவனுடைய உந்தி இருந்தவா காணீரே, உதரம் இருந்தவா காணீரே, கண்கள் இருந்தவா காணீரே, புருவம் இருந்தவா காணீரே என்றெல்லாம் அவள் சொன்னாலோ இல்லையோ, அதை பெரியாழ்வார் இப்பொழுது திருப்பி சொன்னாராம். ஆஹா, யசோதை முன் சொன்ன திருப்பாத கேசத்தை, திருப்பாத கேசம்னா பாதத்தில் தொடங்கி கேசத்திலே முடித்தார். ஆயினாலே எம்பெருமானுடைய அந்த பாதக்கமலங்களிலே தொடங்கினார், அந்த குழலிலே முடித்தபடியினாலே அப்படி திருப்பாத கேசத்தை அசோதை சொன்னபடியே இவர் சொன்னார். என்னால் இங்கேதான் மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்திலே அற்புதமான அர்த்தத்தை காட்டுகிறார். என்ன காட்டுகிறார் என்னால், பூர்த்தியாக இந்த பதிகத்திலே இந்த திருமொழியிலே பெரியாழ்வாருக்கு யசோதா பாவனை என்றும் சொல்லிவிட முடியாது, ஆனால் அது இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது. சில இடங்களிலே யசோதையை வேறொரு நபர் போலே படற்கையிலே சொல்லுகிற இடங்களும் உண்டு. அப்போ யசோதை சொன்னான்னு சொல்றதுடைய அபிப்பிராயம் என்னன்னு கேட்டா, அந்த யசோதை எம்பெருமானுடைய திருவடி தொடங்கி கண்ணபிரானுடைய திருப்பாதம் தொடங்கி திருக்குழல் வரையும் அனுபவித்தாள். அது மட்டும்தான் பெரியாழ்வாருக்கும் யசோதைக்கும் உண்டான பொருத்தம். மற்றதெல்லாம் பெரியாழ்வார் தாமான தன்மையிலேயும் கூட சில இடங்களிலே சொல்வதாகவும் கொள்ளுவதிலே தவறேதுமில்லை என்ன அதைத்தான் காட்டியிருக்கார். அப்ப யசோதை முன் சொன்ன திருப்பாத கேசத்தை விருப்பால் உரைத்த, ரொம்ப ஆனந்தத்தோடு அதை சொல்ல வேண்டும். யசோதை சொன்னாலே நாம் எதற்கு சொல்லணும், போருமே அவள் சொன்னதே என்று விட்டுவிடாமல் அதை மிகவும் விருப்பத்தோடு மகிழ்ச்சியோடு தாமும் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். அப்படி சொன்னவை எத்தனை பாசுரங்கள் என்னால் அவரே நமக்கு கணக்கம் காட்டி விடுகிறார். அப்படி திருப்பாத கேசத்தை சொன்னவராறு தென் புதுவை பட்டன்.
தெற்கு திக்கிலே உள்ளதாய் அல்லது மிகவும் அழகானதாய் இருக்கக்கூடிய புதுவை. புதுவை என்னால் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்பதனுடைய சுருக்கம், அதனுடைய புதுவை பட்டன், அங்கே அவதரித்தவரான அந்த பட்டர்பிரான் பெரியாழ்வார் சொன்ன அந்த பாசுரம் அது எவ்வளவு என்று கேட்டால் இருபதோடொன்றும் உரைப்பார் போய், இருபதோடு ஒன்றுன்னு. ஏன் 21ன்னே சொல்லிவிட்டிருக்கலாமே, அதனை இருபதோடு ஒன்று அப்படின்னு சொன்னான். 20 பாசுரங்கள் எம்பெருமானுடைய வடிவழகை சொல்லுகிற பாசுரங்கள். ஆஹா, முதல் பாசுரத்திலே அப்படி திரு பாதக்கமலங்கள் என்று சொன்னார். அந்த 20வது பாசுரத்திலே குழல்கள் இருந்தவா காணீரேன்னு சொன்னார். அத்தோடு அந்த எம்பெருமானுடைய பாதாதிகேச வர்ணனம் அது முடிந்து விட்டது. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒன்று என்கிறது அது தாமான தன்மையிலே பெரியாழ்வார் இந்த 20 பாசுரங்களை கற்பவர்களுக்கு உண்டான பலன் என்ன, பயன் என்ன என்று தெரிவிக்கிற பாசுரமாகினாலே அதை தனியாக வைத்தார். ஆயினாலே எம்பெருமானுடைய அவயவங்களுடைய அழகை வர்ணிக்கிற 20 பாசுரங்கள், மேலே ஒரு பாசுரமான பலஸ்ருதி பாசுரம், ஆக இருபதோடு ஒன்றும் உரைப்பார். என்ன பண்ணுவார்கள்? போய் வைகுந்தத்து ஒன்றுவர், இங்கிருந்து விடுபட்டு போனால் மறுபடியும் இன்னொரு கர்ப்பத்திலே போய் பிறந்து இந்த சம்சாரத்திலே இந்த உலகத்திலே துன்பப்பட மாட்டார்கள். இங்கிருந்து பரமபதத்திற்கு சென்று விடுவார்கள். அவர்கள் நேரே அவர்களுக்கு பரமபதம் தான் கிடைக்கும். அடுத்த பிறவி என்றால் அது பரமபதத்திலே தான். அங்கே போய் என்ன செய்வார்கள் என்றால் மறுபடியும் இதே திருப்பாத கேசம்தான் எம்பெருமானுடைய திருவடி தொடங்கி திருமுடி அளவாக அனுபவித்து மகிழ்வர் என்று இந்த 10 பாசுரத்திற்கு 20 பாசுரங்களுக்கு பெரியாழ்வார் அப்படி பலன் சொல்லி தலை கட்டினார். மேலே கிருஷ்ணானுபவத்தை தொடர்ந்து பெரியாழ்வார் செய்கிறார். நாம்